வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கான கன்சல்டன்ட் அவங்கள எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. கன்சல்டன்சிஸில் நிறையா கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து மேன் பவர் கன்சல்டன்சி, இன்னொன்று ஹெச்ஆர் கன்சல்டன்சி, அப்புறம் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சி. மூணு விதமான கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க. அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் அந்த பிளேஸ்மெண்ட்கான சப்போர்ட் கொடுக்குற கன்சல்டன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி உங்களுக்கான கன்சல்டன்ஸ் நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, கன்சல்டண்ட்டோட ப்ரொஃபைல் பாருங்கள், அவங்க குவாலிஃபைடான்னு பாருங்கள், whether they are professionally qualified அப்படின்னு பாருங்கள், whether they have any industrial experience அது இருக்கான்னு பாருங்கள், இண்டஸ்ட்ரீஸில் எங்கேயாவது ஹெச்ஆரில் ஒர்க் பண்ணியிருந்துருக்கிறாங்களா, என்னென்ன இண்டஸ்ட்ரியில் அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள், அவங்களோட சர்வீசஸ் என்னென்ன சர்வீஸ் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்கள். ரெஸ்யூம் பில்டிங் பண்ணுவாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ பண்ணுவாங்க, ஜாப் ஃபேர் கண்டக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க, ட்ரைனிங் பண்ணுவாங்க, ஆர்கனைசேஷனல் டெவலப்மெண்ட் ஓடி இன்டர்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்படியே நிறையா சர்வீசஸ் வந்து ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் பண்ணுறது உண்டு. ஸோ அவங்க என்ன மாதிரியான ப்ரொஃபஷனல் சர்வீசஸ் பண்ணுறாங்கன்றது பாருங்கள். பெரும்பாலும் இந்த ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ், மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ஸ் இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது ஓரளவுக்கு ப்ரொஃபஷனல் டீலாக அது கரெக்டாக இருக்கும். மேன் பவர் கன்சல்டன்ட் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து கொஞ்சம் ஷாப் ஃப்ளோர் எம்ப்ளாயீஸ் அந்த மாதிரியான மேன் பவர் சப்ளை பண்ணுவாங்க. அதனால் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், மேனேஜர்ஸ், அதுக்கு மேலே இருக்கிற பொசிஷன்ஸ், ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அதுக்கான பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் உங்களுக்கு வேணும்னா you better contact HR consultants or management consultants. அதுக்கு முன்னாடி அவங்களோட வெப்சைட் போயிட்டு அவங்கள பற்றின ப்ரொஃபைல் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். அவங்க என்னென்ன மாதிரியான கிளைண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு சில கம்பெனிஸ் இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியும் எல்லா கன்சல்டன்ஸ்க்கும் பிஸ்னஸ் கொடுக்கறது கிடையாது. ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு 2-3 கன்சல்டன்ஸ் வச்சுருப்பாங்க, HR consultants. They will have MOU with the consultant, அவங்க கூட வந்து அக்ரிமெண்ட் இருக்கும். ஸோ அப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் பார்க்குற அந்த கன்சல்டன்ட் என்னென்ன மாதிரியான கிளைண்ட் கம்பெனிஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். IT companies மட்டும் பண்ணுற கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் பண்ணுற கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க, அதர் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுற ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க, எல்லாமே பண்ணுற ஹெச்ஆர் கன்சல்டன்ஸும் இருக்கிறாங்க. அதே மாதிரி senior management positions, leadership positions, அந்த மாதிரி பொசிஷன்ஸ்க்கு மட்டும் பண்ணுறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ்லி ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் இருக்கிறாங்க. எக்ஸிக்யூட்டிவ்ஸ், மேனேஜர்ஸ் பண்ணுற லெவலில் இருக்கிறாங்க, எல்லா பொசிஷனும் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போது ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க, என்னவா இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களோட கன்சல்டண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். 2-3 கன்சல்டன்ஸ் நிறைய பேர்கிட்ட கூட நீங்கள் ரெஸ்யூம் ஷேர் பண்ணலாம், தப்பு இல்லை. பட் ப்ரொஃபஷ்னலான கன்சல்டன்ட் இருக்கிறவங்களா அப்படின்னு பார்த்து அவங்களோட வெப்பேஜெல்லாம் பார்த்துட்டு அவங்கள பற்றி ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டான சப்போர்ட் அவங்க வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் ஐடி கன்சல்டன்சிஸ் தான், சாரி, IT companies தான் நிறையா பண்ணுறாங்க. அந்த கன்சல்டன்ட்டுக்கு நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் அந்த கன்சல்டன்ட் அப்ரோச் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. IT companies பண்ணுறவங்க சம்டைம்ஸ் சில மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு பண்ணுவாங்க. மேனுஃபேக்சரிங் மட்டுமே பண்ணுறவங்க ஒரு சில ஐடி கம்பெனிஸ்க்கும் பண்ணுவாங்க. அப்போ மேஜராக அந்த கன்சல்டன்ட் என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களோட எக்ஸ்போஷர் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதை பேஸ் பண்ணி அந்த கன்சல்டன்சிக்கு உங்கள் ப்ரொஃபைல் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு you can have regular touch with the consultant so that you will be on the remembrance. எப்போதும் அவங்களோட ஞாபகத்தில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அடிக்கடி வந்து அவங்க ரிமைண்டர் கொடுக்கறது, உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபாஸ்டர் சர்வீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் டச் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறது, ஒரு ஹாய் சொல்கிறது, இல்லை ஒரு ஃபோன் பண்ணி கேட்கறது, இல்லை எப்பயாவது ஒரு டைம் நேரில் போய் பார்க்கறது அப்படின்னு வச்சுருக்கும்போது உங்களோட ப்ரொஃபைலுக்கான ஒரு பொசிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கான ரைட் ஹெச்ஆர் கன்சல்டன்சியை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் இந்த விஷயம்லாம் பார்த்துக்கோங்க. கன்சல்டன்ட் ப்ரொஃபைல் பாருங்கள், அவங்களோட ஏதாவது இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பாருங்கள், என்ன இண்டஸ்ட்ரி பண்ணுறாங்கன்னு பாருங்கள், என்ன மாதிரி பொசிஷன்ஸ் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றதையும் பாருங்கள். அப்போ கன்சல்டன்ஸை நீங்கள் வந்து அடிக்கடி அவங்ககிட்ட டச்சில் இருக்கும்போது உங்களுக்கு மார்க்கெட்டோட என்ன கண்டிஷன், மார்க்கெட்டில் என்ன மாதிரி பொசிஷன்ஸ் நிறையா வருது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன ஃப்ளாஸ், நீங்கள் இன்டர்வியூவில் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு, இதெல்லாம் கூட அவங்க வந்து ஓரளவுக்கு உங்கள்கிட்ட சரி பண்ணுறதுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ரெஸ்யூமில் ஏதாவது மாடிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்றதெல்லாம் கூட அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுவாங்க. So that you can rectify the mistakes in your profile, so that you can reach the right position. So அந்த மாதிரி பார்த்துங்க. ஸோ உங்களுக்கான கன்சல்டன்சி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது, ரெகுலராக அவங்ககிட்ட டச்சில் இருக்கும்போது you will get placed very soon. All the best.